அந்த காலத்தில் காந்தி, காமராஜர் அப்படின்னு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க. சேகுவாரா, லெனின், கார்ல் மார்க்ஸு, பெரியார் அப்படின்னு பெரிய அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருந்தாங்க. அப்போ இந்த காலத்தில் ஏன் இல்லை? அப்போ இந்த காலத்தில் மனுஷங்க கெட்டு போயிட்டாங்களா அப்படின்னு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குது. இந்த காலத்தில் வந்து மனுஷங்க கெட்டு போயிட்டாங்களா? அந்த காலத்தில் அந்த காலத்தில் இந்த மாதிரி நம்ம இன்றைக்கும் வியந்து பார்க்குற தலைவர்கள் அன்னைக்கு இருந்திருக்காங்களே, இன்றைக்கி ஏன் இல்லை அப்படின்னா, இன்றைக்கி இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வெளியில் தெரியல, அவ்வளோதான் உண்மை. அதாவது நல்ல பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து அந்த அரசியல் அரங்கத்துக்கு போக முடியல, அந்த உயர்வான இடத்துக்கு போக முடியல. இன்றைக்கி பார்த்தா உயர்வான அந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, அரசியலில் பார்த்தீங்கன்னா ரவுடிகள் தான் இருக்காங்க. சமூக விரோதிகள் அந்த இடத்த கைப்பற்றி விட்டார்கள். அந்த காலத்தில் வந்து பார்த்தா கொள்கைவாதிகள் அந்த இடத்துல இருந்தாங்க. அரசியலை வந்து கைப்பற்றியவர்கள் கொள்கைவாதிகளாக இருந்தார்கள், அரசியல்வாதிகளாக இருந்தார்கள். நல்ல நல்ல பண்புடையவர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாங்க. அங்கே வந்து ஒரு ரவுடியெல்லாம் வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு காமராஜர் வாழ்ந்த காலத்தில், அதற்கு முந்தைய காலத்துலலாம் ஒரு ரவுடிகளோ வந்து சமூக விரோதிகளோ தீய எண்ணம் கொண்டவர்களோ அரசியலுக்குள்ளே வர முடியாது. அந்த அளவுக்கு கொள்கை நிறைந்தவர்கள், பணத்தின் மீது ஆசை இல்லாதவர்கள் தான் அன்னைக்கு இருந்தாங்க. ஏன்னா அப்போ தானே பணங்கிற நடைமுறையே வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பரவலாக வருது. நீங்கள் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை வச்சு பெருசாக எதையும் வாங்க முடியாது. பெரிய ஆடம்பரமான பெருசாக வீடெல்லாம் பெருசாக கட்ட முடியாது. அதாவது பணத்தை வச்சு நீங்கள் வேறு என்ன வாங்குவீங்க? நகை ஏதாவது வாங்கலாம், இல்லை பெருசாக ஒரு டிவிலாம் வாங்க முடியாது, டிவி கிடையாது. இன்றைக்கி ஏன் பணத்துக்கு மதிப்புன்னா, பணத்தை வச்சு நீங்கள் நிறைய பொருள் வாங்கலாம். அதனால் பணத்தின் மேலே மக்களுக்கு ஆசை, நிறைய சௌகரியமான வாழ்க்கையை வாழலாம். ஆனால் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி சுதந்திர போராட்டம் எப்போ நடந்தது? 70 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. 70 வருஷத்துக்கு முன்னாடி இந்த சுதந்திர போராட்டம், நம்ம சுதந்திரம் வாங்கணும் அப்படின்னா 70 75 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கணும். அப்போ அதற்கு முன்னாடி நீங்கள் பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? பணத்தை வச்சுட்டு என்னத்தை தான் பண்ணுவீங்க? நிலமெல்லாம் தரிசாக கிடந்தது. நிலத்தை நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் 1000 ஏக்கர் கூட வாங்கி போடுங்க, ஒன்றுத்தையும் பண்ண முடியாது. 1000 ஏக்கர் பண்ணாலும் அதை வந்து மறு விற்பனை செய்வதற்கான அந்த எண்ணமே கிடையாது. அதுக்கு நிலத்துக்கும் மதிப்பு கிடையாது. ஒரு சும்மா 100 ரூபாய்க்கு சும்மா எடுத்துக்கோங்கிற மாதிரி தான் நிலமெல்லாம் கிடந்தது. அன்றைக்கி பணத்தோட முக்கியத்துவம் தெரில. அதனால் பணத்தின் மீது ஆசை இல்லாதவர்கள் அன்னைக்கு அரசியலை கைப்பற்றினார்கள். அந்த அளவுக்கு வந்து பணத்தை வச்சுட்டு நீங்கள் ஒரு டிவி வாங்க முடியாது. அந்த மாதிரி தான் அந்த மாதிரியான காலகட்டத்தில் பணத்தின் மீது ஆசை இல்லாதவங்க தான் அரசியலுக்கு வந்தாங்க. காரணம், அன்னைக்கு பணத்துக்கு மதிப்பு கிடையாது. ஒரு பணத்தை வச்சுட்டு நீங்கள் அன்னைக்கு என்ன பண்ண முடியும்? அந்த காலத்தில் ஒரு 75 வருஷத்துக்கு முன்னாடி பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் இருந்தால் போதும், என்ன வேணாலும் வாங்கிடலாம், ஒரு சொகுசான ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். ஆனால் அன்னைய காலகட்டத்தில் நீங்கள் பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
நிலத்தின் மீது ஆசை இல்லாதவர்கள் அந்த காலத்தில் இருந்தாங்க. நிறைய பேர் பொதுமக்களே அப்படி தான் இருந்தாங்க. அப்போ அரசு நிறைய மக்களே வந்து நிலத்து மேலே அவங்களுக்கு ஆசை இல்லை. ஒரு 70 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வீட்டு பக்கத்தில் எல்லாம் புறம்போக்கு நிலம் அப்படி கிடக்கும். யாரும் அதை வாங்கி போட மாட்டாங்க. அதை வாங்கி என்னப்பா பண்ண போகிறது அப்படின்னு சொல்லிட்டு விவசாய நிலம்லாம் தரிசாக கிடக்கும், வாங்கி போட மாட்டாங்க. நிலத்துக்கு மதிப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு நிலத்தை வாங்கி என்ன, அந்த மாதிரி நிலத்தின் மீது ஆசை இல்லாத காலம் அது. மக்களுக்கு நிலத்தின் மீது ஆசை கிடையாது. நிலத்தோட முக்கியத்துவம் தெரியாத காலம். இல்லை தெரிஞ்சது, அது நிலத்தை வாங்கி நீ என்ன தான் பண்ண போகிற, சும்மா தான் கிடக்கும். வெறும் பெருமைக்கு தான் நீ எனக்கு அந்த இடம் என்னோடது, இந்த இடம் என்னன்னு சொல்லிக்கலாம். அந்த விழிப்புணர்வு கூட அந்த காலத்தில் இல்லை. அப்படிப்பட்ட காலத்தில் அதனால் வந்து அந்த காலத்தில் வந்து கொள்கைவாதிகள் அரசியலில் இடம்பெறுவதற்கு அதுதான் காரணம். நிறைய பணம் சும்மா அடுக்கி வேணால் வச்சுருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி அந்த பணத்தை வச்சு அந்த மாதிரி பணத்துக்கு எதிரான சிந்தனை கூட ஒருவேளை அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அது வந்து சரியான சிந்தனைன்னு சொல்ல முடியாது. ஒரு பணத்துக்கு எதிரான சிந்தனை கூட அதே, ஏன்னா அதே காலகட்டங்களில் தான் வந்து இந்த ஆங்கிலேயர்கள் வந்து பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒரு இந்த கம்பெனிகள், காலனி ஆதிக்கம், கம்பெனி, கிழக்கு இந்திய கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு உலகம் முழுக்க அவங்க வந்து சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஆக வந்து பணத்தோட முக்கியத்துவம் தெரியாத மக்கள் தான் அன்றைக்கி இந்தியா முழுமைக்கும் பெரும்பாலானவர்களாக இருந்தார். பணத்தை வச்சு என்ன செஞ்சிட முடியும் அந்த அப்படின்னு சொல்லிட்டு பணத்தோட முக்கியத்துவம் தெரியாமல், முக்கியத்துவத்தை உணராமல் அவர்கள் வந்து குடும்பம் அந்த மாதிரியான வாழ்க்கையில் அல்லது மூட நம்பிக்கைகளில் ஊறி போய் கிடந்தாங்க. இப்போ இன்றைக்கி கூட பாருங்கள், ஜாதி வெறியில் வந்து பணத்தை சம்பாதிக்காமல், உழைக்காமல், தொழிலில் கவனம் செலுத்தாமல் சாதி வெறியில் மத வெறியில் சுற்றிக்கிட்டு இருக்கிறவனு இருக்கானுங்கள. அதே மாதிரி அன்னைய காலத்தில் மூட நம்பிக்கைகளை ஊறி போன மக்கள் ரொம்ப அதிகமாக இருந்தாங்க. அப்புறமா தான் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து சரி படிக்கணும், முன்னேறணும், அதுக்கு இந்த சாதியிலேருந்து நம்ம கொஞ்சம் விடுபடணும், சாதி வெறியிலேருந்து விடுபட்டால் அது நமக்கு விடுபடணும் அப்படின்னு இன்றைக்கி கொஞ்சம் முயற்சி பண்ணி அப்புறம் படிக்கிறதுக்கு போகிறாங்க. அப்போ அன்னைய காலகட்டத்தில் மூட நம்பிக்கையில் ஊறி போயிருந்தாங்க. அவருடைய கவனம்லாம் ஒரு தன்னுடைய வலிமை நிரூபிக்கிறதுக்காக சாதியில் இருந்தது. அவர்களுக்கு பணத்தின் மீது ஆசைலாம் இல்லை. பணத்தின் மீது ஆசை இருந்தாலும் பணத்தை நெருங்க முடியல, அல்லது நிலத்துக்கு அன்றைக்கி மதிப்பு இல்லை. அதனால் வந்து அன்னைய காலத்தில் வந்து கொள்கைவாதிகள், நல்ல கொள்கை உடையவர்கள் அன்றைக்கி அரசியலில் இருந்தாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரசியலில் பார்த்திங்கன்னா சமூக விரோதிகள் கைப்பற்றி விட்டார்கள். அரசியலை, ஆட்சி அதிகாரத்தை சமூக விரோதிகள் கைப்பற்றி விட்டார்கள். பணத்தின் மீது ஆசை உடையவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். பணத்தை சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோடயே அரசியலுக்கு வராங்க. அதனால் அதே நேரத்தில் இன்றைக்கி ஏன் வந்து கடந்த காலத்தில் வந்து காந்தி, காமராஜர், கார்ல் மார்க்ஸ், நேரு, அது மாதிரி பெரிய பெரிய தலைவர்களாக இருந்தாங்க. இன்றைக்கே இல்லைன்னா இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க, சாதாரண மக்களாக இருக்கிறார்கள். அரசியல் அதிகாரத்தில் யார் இருக்கா? சமூக விரோதிகள் இருக்கிறாங்க. இன்றைக்கி மக்களோடு மக்களாக யார் வாழ்ந்துட்டு இருக்காங்க? உயர் நல்ல பண்புடையவர்கள் எல்லாருமே மக்களோடு மக்களாக சாதாரண மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அதாவது பண்போடு இருந்தால், பெரிய பண்போடு இருந்தால் நான் அரசியல் தலைவராக தான் ஆகணுமா? அரசியல் தலைவர்கள்ட்ட தான் வந்து, அதாவது பெரிய பெரிய விஞ்ஞானிகள்கிட்ட தான் வந்து நல்ல பண்பு இருக்க முடியுமா? அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து சாதாரண மக்களாகவும் இருந்து கொண்டு நல்ல பண்போடு வாழ முடியும், நல்ல பண்புகளோடு சாதாரண மக்களாகவும் வாழ முடியும் அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி நம்மக்கிட்ட வந்து சாதாரண மக்கள் வந்து சாதாரண மக்கள்லேயே நிறைய பண்புடையவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இன்றைக்கி வந்து ஒரு அரசியலில் ஏன் பெரிய பெரிய தலைவர்கள்னால் மக்களே வந்து நல்ல பண்புடையவர்கள், அறிவுடையவர்கள், மக்களோடு மக்களாக இருக்கிறார்கள். அந்த அதிகார இடத்துக்கு போனாக்கா அங்கே ஃபுல்லாக ரவுடிகள் இருக்காங்க. நம்ம அங்கே எங்கே போகிறது? அவங்களுக்கு போக முடியல, அந்த இடத்துக்கு எளிதாக போக முடியல. பணபலமும் இருந்தால் தான், பணபலம் எல்லாம் இருந்தால் தான் வந்து நிறைய பணம் இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போக முடியும். அப்படிங்கிறதுனால அந்த நேர்மையாக இருப்பவர்கள், நல்ல பண்புடையவர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த இடத்துக்கு இப்போ நம்மளால் போக முடியுங்கிற நம்பிக்கையை அவங்க இழந்து சாதாரண மக்களோடு மக்களாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நேர்மையாக இந்த சமூகம் எல்லோரும் இருந்தாங்கன்னா இன்றைய காலகட்டத்துலேயும் மிகப்பெரிய தலைவர்களை நம்ம அரசியலில் பார்த்துருக்க முடியும்.